தற்போது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகளை பற்றி தான் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் கூட பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த கள்ளக்குறிச்சி மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தால் கிட்டத்தட்ட நூறு பேர் வரை பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பலர் உயிரிழந்திருக்கிறார். கள்ளச்சாராயத்தை தமிழ் அரசு கட்டுப்படுத்தவில்லை, எனவே பதவி விலக வேண்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று அதிமுகவினரும் மற்றும் சிலரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கள்ளச்சாராயம் விற்பனை இருபது ஆண்டுகளாக அந்த கன்னுகுட்டி என்ற கோவிந்தராஜ் கள்ளச்சாராய விவரத்தில் கொடிகட்டி பறந்து வருகிறார். இவருடைய விற்பனை நிலையம் கள்ளக்குறிச்சி நீதிமன்றம் சுற்றுச்சுவருக்கு அருகிலேயே இவர் கள்ளச்சாராயம் விற்பனை செய்கிறார். இவரிடம் கள்ளச்சாராயம் வாங்குவோர் அனைவரும் கள்ளக்குறிச்சி நகர காவல் நிலையம் வழியாகத்தான் செல்ல வேண்டும். எனவே காவல்துறை மற்றும் அரசியல்வாதிகள் என பலர் இவருக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். கண்ணுக்குட்டியின் மாமா அங்குள்ள விஏஓ கிராம நிர்வாக அலுவலகத்தில் உதவியாளராக பணிபுரிந்திருக்கிறார். அவரது ஆதரவில் தொடக்கத்தில் கல்வராயன் மலையிலிருந்து கள்ளச்சாராயம் வாங்கி வந்து விற்பனை செய்திருக்கிறார் கன்னுகுட்டி என்ற கோவிந்தராஜன். பின்னர் படிப்படியாக தொழிலில் முன்னேறி காவல்துறையினரையும் கையில் போட்டு அதன்மேல் அரசியல் கட்சி பிரமுகர்களையும் தனது தொழிலுக்கு பக்கபலமாக சேர்த்து கொண்டு தொழிலை விரிவுபடுத்தி வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேல் இவருக்கு வாடிக்கையாளர்கள் உண்டு. சில இடங்களுக்கு மொத்தமாகவும் விநியோகம் செய்யும் திறமை படைத்தவராக இருந்திருக்கிறார். ஆனால் சில நேர்மையான நியாயம் பேசும் காவல்துறை அதிகாரிகள் பலர் கண்ணுக்குட்டியை கைது செய்திருக்கிறார்கள். கள்ளச்சாராய விவரத்துக்காக அவரை வழக்கில் உள்ளே தள்ளி குண்டர் தடுப்பு சட்டத்திலும் கைது செய்யப்படுகிறார். இரண்டு முறை குண்டர் தடுப்பு சட்டத்திலும் இருபத்தி மூணு முறை கள்ளச்சாராய வழக்கிலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு எதிர் எதிர்ப்பு இல்லாமலும் இல்லை. தற்போது ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேரை இழந்த முருகன் என்பவர் பல பல காலமாக இங்கு கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. மூட்டை தூக்கி பிழைப்பு நடத்தும் எங்களுக்கு ரூபாய் அறுபது ரூபாய்க்கு வாங்கி வந்து குடிப்பதற்கு வசதியாக இருக்கும். எனது குடும்பத்தினரை பலமுறை இந்த கள்ளச்சாராயத்தை குடிக்க வேண்டாம், டாஸ்மாக்கில் வாங்கியும் குடிங்கள் என்றால் யாரும் கேட்கவில்லை. இதனால் கண்ணுக்குட்டியை சந்தித்து இந்த தொழிலை விட்டு விடுமாறு கூறினேன். அதற்கு போலீஸே என்னை ஒன்றும் கேட்பதில்லை, அரசியல்வாதிகளும் கேட்பதில்லை, நீ சின்ன பையன் எனக்கு புத்திமதி சொல்ல வந்திருக்கிறாய் என்று கூறி மிரட்டி அனுப்பிவிட்டார் என்றார். கள்ளச்சாராய விவகாரத்தில் இருபது ஆண்டுகளாக இருக்கும் கண்ணுக்குட்டிக்கு அதிக வருவாய் கிடைத்திருக்கிறது. இதனால் காவல்துறை மற்றும் அரசியல்வாதிகளுக்கு கப்பம் கட்டி வந்திருக்கிறார். அவருக்கு நெருக்கடி ஏற்படும் போதெல்லாம் அவர்கள்தான் இவருக்கு துணையாக பக்க பலனாக இருந்திருக்கிறார்கள். எல்லா கட்சி தலைவர்களுக்கும் மாமூல் கொடுப்பது போல் அவ்வப்போது அவர்கள் தேவைக்கேற்ப பணம் கொடுத்து வந்திருக்கிறார். அதனால் இவரை யாரும் கண்டிப்பதில்லை. இவர் கைது செய்யப்பட்டாலும் உடனே இவரை பிணையில் எடுத்து விடுவார்கள், வழக்கே இல்லாமல் தடுத்து விடுவார்கள். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, சட்டமன்ற உறுப்பினர்களும் இவருக்கு அனுசரணையாக இருந்திருக்கிறார்கள். போலீசிலும் மேல்மட்டம் வரை இவர் மாமூல் கொடுத்து வந்திருக்கிறார். இவரை போலீஸ காவல்துறையினர் கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றால் அந்த நேரத்தில் எம்எல்ஏவாக இருப்பவரிடமிருந்து கன்னுக்குட்டியை உடனே விடுவீங்கள் என்று தொலைபேசியில் செய்தி வரும். இதேபோல் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சும் பலரும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அந்தந்த நேர ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் ஆதரவை பெற்றிருக்கிறார்கள். ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை ஆதரவு அந்தந்த நேரத்தில் உள்ள ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களை ஆதரவளிக்கிறனால் காவல்துறையினர் தங்களுக்கு கிடைக்கும் மாமூலை வாங்கி கொண்டு கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்று பிரச்சனை எழும்போதுதான் அவர்கள் மாட்டிக்கொண்டு முழிக்கிறார்கள், சஸ்பெண்ட் ஆகிறார்கள். ஆனால் இந்த கள்ளச்சார கள்ளக்குறிச்சி கள்ளச்சார விற்பனைக்கு எதிராக பேசி தற்போது சட்டமன்றத்தை அமளி செய்து வருகின்ற கருப்பு சட்டை அணிந்த அதிமுகவினர் கட்சியில்தான் கன்னுகுட்டி கோவிந்தராஜனும் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரிடமிருந்து வாங்கி விநியோகம் செய்பவர்கள் பாஜகவினர் மற்றும் பல கட்சியினர் இருப்பதனால் இவரை எந்த கட்சி வந்தாலும் ஆதரவளித்து போகிறார்கள். இந்த கள்ளச்சாராய சாவுக்கு பொறுப்பேற்று மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். இதற்கு திமுகவினர் சிலர், நாங்கள் ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி நடந்தபோது அப்படி நடந்ததே எனக்கு அடுத்த நாள் தான் தெரியும், தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று பொய் சொல்லவில்லை. அதை கள்ளச்சாராயத்தை பள்ளிகளுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து அனைத்து அதிகாரிகளும் இரும்புகரம் கொண்டு அடக்கி வைத்திருக்கிறோம், மாட்டியிருக்கிறோம். அதற்கு மேல் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய இயலும்? குட்கா போன்ற தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்றவர்கள் தான் அதிமுக முதல்வரிலிருந்து விஜயபாஸ்கர் என்று பலருடைய பெயர்கள் குட்கா வழக்கில் இருக்கிறது. அந்த வழக்கை தடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் டாஸ்மாக் விற்பனை இருக்கும் பொழுதே கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிப்பது மிகப்பெரிய தவறு. அது விஷம் என்று தெரிந்தும் வாங்கி குடித்தவர்களை என்ன செய்ய இயலும்? இது தற்கொலை முயற்சி போல்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இதை எங்களால் எப்படி தடுத்திருக்க முடியும்? இதுபோன்று பிரச்சனைகள் வெளிவரும் தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். தற்போதும் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று திமுகவினர் கூறுகிறார்கள். இந்த கள்ளச்சாராய வியாபாரியே ஒரு அதிமுகக்காரர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கள்ளச்சாராயத்தில் நான்கு பெண்கள் உட்பட ஐம்பத்தி நாலு பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் மட்டும் கலக்கப்படவில்லை, அவருடன் மெத்தல் டர்பன்டைன் என்ற டர்பன்டைனும் கலக்கப்பட்டிருக்கிறது. இது ஆன்லைனில் வாங்கி ஒரு செராமிக் நிறுவனத்தின் மூலம் வரவழைக்கப்பட்டு இரண்டு கேன்கள் அங்கிருந்து பெறப்பட்டிருக்கிறது என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது.